அந்த ஆளு சந்திரன் சூரியங்கிறான்.
எத்தனை பேர் உள்ள
எங்க பின்னால ஏகப்பட்ட
தெரிஞ்சு போனதான் குளிருது.
சந்திரன் சூரியான் நீர் நெருப்பு. என்கிட்ட இந்த என் கடையில இந்த பேச்சுக்கு குறை இருக்காது.
ஆகாரம் போய் சொல்ல மாட்டீங்களா?
என்ன மாமா கேக்குற?
பேச்சுக்கு நாங்க எல்லாம் பேச்சு கத்துக்கிறாங்களா?
இப்ப நீ என்னதான் கேக்குற?
இப்ப அவர் கூட்டாருன்னு அழுகுற.
ஆமா மாமா,
அட என்னடா கெட்டு போச்சு?
எல்லாம் மூடுது, எல்லாம் மூடுது, எல்லாம் மூடுது. இன்னும் என்ன ஆயிருக்கு? எல்லாம் மூடுது ஐயா.
இப்போ என்னடா போச்சு? என்ன கெட்டு போச்சு?
அட பாவி, என்னையா கெட்டு போச்சுங்கிற?
என்ன கெட்டு போச்சுன்ற?
என்னையா கடாத இருக்குன்னு?
அட என்னடா கெட்டு போச்சு? என்னிடம் வருகிறாய்? அந்த மண்ணை வச்சேட என்ன வாழ்வு அனுப்புவார்.
சீக்கிரம் போய் சேரான்னு சொல்றான் பாரு. அவன மாதிரி 100 பேர்
காலிலே விலையும் தந்தால் நீ என்னை அனுப்பி வைப்பாய்? எங்கே அவர் வந்தாயே? துரியோதனா, துரியோதனா, அவன் போல போல போறான்.
பாபா
இப்ப என்ன ஆகி போச்சு? என்ன அனுப்புடா, நான் போறேன்.
சீக்கிரம் போய் வரோம்.
என்னடா பார்க்க போறேன்னு வருது.
என் மாமா இருக்காரு.
ஆமா, மணி ஆயிடுச்சு.
என் மாமா ஒரு வேளை சாதிப்பார்.
எப்படி
ஏன்னா என் காலத்துல இருந்து,
ஆ
அந்த காலத்துல இருந்து எங்க மாமன் எனக்காக செய்தது ஒன்று ரெண்டு இல்லை, எத்தனையோ நன்மைகளை செய்தவர்.
ஆமாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. செஞ்சு நிறையா செஞ்சிருக்காரு. ஆமாம் ஆமாம்.
இவன் சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு, அவன் சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு.
நான் தான் புத்தி பெசகு பண்ணி
என்ன செய்வாரா?
இல்லைங்க, நல்லா மாமா நல்லதே செய்வார் உங்களுக்கு.
நல்லது செஞ்சவர்ரா.
ஆமாங்க.
மீசையை பத்தி அவன் காலம் இருக்கு.
முதல் காலத்துல சூதிலே நாடு நகரங்கள்லாம் பறித்து அவர்களை காட்டுக்கு ஓட்டியவர் என் மாமன்.
ஆ ஆமாம். உங்க மாமா.
நான் தான் புத்திய பெசக்கு பண்ணிட்டேன்.
ஆ
முன்னமே என் மாமனை அனுப்பி இருந்தா, என் மாமன் போய் இருந்தா இந்நேரம் நாடு எனக்கே சொந்தமாய் இருக்கும்.
இருந்தா இருந்தா உன் மாமா போய் இருந்தா நாடு இருக்கும்.
என்னடா
என்னடா அந்த பசங்க காங்க நாளை வச்சிருப்பான்.
போய் இருந்தா அந்த பசங்க கேளுங்க.
டேய் சீக்கிரம் என்ன அனுப்புடா.
உன் மாமா
போய் சேர்த்தோம்.
அவரே அனுப்புனாரு, அனுப்பி விடுங்க சீக்கிரம்.
போய்
பாபா என்னை அனுப்புவேன் என்று கேட்கிறேன் மாமா சகுனி மாமா. என்னை அனுப்புவேன் என்று கேட்கிறேன் மாமா சகுனி மாமா. எனக்கு துணை முதல் வருவாரும் இல்லை நில்லும் பதில் சொல்லுமா.
எனக்கு துணைவர்கள் ஒருவரும் இல்லை என்று
மாமா,
என்னடா சொல்ல சொல்ற?
கடமுடி வார காலத்திலே என்னை அனுப்படா, உனக்கு வெற்றியை பெற்று தருகிறேன் என்று சொல்கிறாயே ஐயா.
ஆமா.
ஆனா இந்த உலகிலே உன்னால் பெறப்பட்ட செல்வம் எனக்கு ஒன்றா இரண்டா?
ஆமாடா,
எவ்வளவோ செல்வங்களை எனக்கு ஈட்டு கொடுத்தவன்
இதெல்லாம் எதுக்காக செஞ்ச? என் மருமகன் ஒருவனே
நீ பெற்றுக் கொடுத்த இந்த செல்வங்களிலே ஐயா எல்லையுள்ளதும்
எனது படைகளும் போச்சு, எனது படைகளும் போச்சு, சேதமாச்சு. எல்லையற்றுயர் வந்து இருப்பென மாமா
உன்னால் பெறப்பட்ட நாட்டை நான் இழந்து விடுவேன் போல இருக்கிறது மாமா.
அப்படிலாம் நினைக்காதடா.
ஐயோ, நீ கொடுத்த செல்வம் இது.
ஆமா,
உன்னால் பெறப்பட்ட நாடு, உன்னால் பெறப்பட்ட சேனைகள், உன்னால் பெறப்பட்ட வைடூரியங்களை எல்லாம் நான் இழந்து போவனும், நானே வைத்து ஆழ்வனு.
ஏண்டா சந்தேகம் வர்றியா?
நோட்டு நோட்டு.
ஏய் துரியோதனா, என்ன பாக்குறான் மேல? அதான் வந்து போகுது, அதையா பாத்து கிடக்குறான். என்னது
ஆ ஆஹா ஆ நானா வருவேன்.
மாமா? என்னடா அந்தகன் மேலே வந்து கூவுறான் மாமா.
வந்து கூவுறான் மாமா
அந்தகன் மேலே வந்து கூவுறான் மாமா. பங்கையத்துடல் பாண்டவர்களும் நின்றார்.
ஆமா, அங்க பாரு மாமா, உயர உனக்கு தெரியல, ஒரு கருத்தை எருமை தெரியுதா?
என்ன அது? எனக்கு தெரியலடா. இல்லையே, தெரியலையே.
அந்த எருமை மேல ஒரு ஆளு உட்கார்ந்து இருக்கிறான் மாமா.
ஏன் அவன் அங்க உட்காந்துருக்கான்?
அவருக்கு இத்தா இத்தா சோடு மீச மாமா, இத்தா இத்தா சோடு மீச வச்சிருக்கிறான்.
ஆ, என் கண்ணுக்கு தெரியலையே.
கையில ஒரு சூலமும் இன்னும் ஒரு கையில கருப்பு கவுரு வச்சிருக்கான் மாமா.
ஆ, சூலம் வச்சிருக்கான்.
ஆமா மாமா.
எலி குத்து போறானா?
ராந்தல் வந்து எனக்கு
ஆ ஆ
அதோ மேல இருந்து என்னை பார்த்து நீ வா சமைக்கல, வா வா வான்னு கூப்பிடுறானே மாமா.
ஆ ஆ, ஒன்னியா?
ஆமா மாமா, வா வான்னு கூப்பிடுறான் மாமா.
ஆ, ஏய் ஏய், அதே இல்ல, என்ன ஏங்குறான் நான் தாங்குறேன்.
ஏங்க
அது இல்லடா, இப்போ சேனாதிபதி பட்டம் எனக்கு நீ கொடுக்க போற.
ஆமா
உன் பாரு, உன் நினப்பு தாண்டா அந்த மாதிரிலாம் உன்னை போட்டு குழப்புது, வேற ஒன்றும் கிடையாது. என்னை அனுப்ப போறப்ப அமரமாகிய குருட்சேத்திரம் நான் போறவன் போறேன்.
அதான் அதான் ஆமா இருந்தாலும் போறான்.
ஆட யாரா இவன்?
ஏங்க உங்க கண்ணுக்கு தெரியலப்பா?
என் கண்ணுக்கு தெரியலடா.
தெரியலையா? தெரிஞ்சிருக்கணும் மணி நேரம்.
நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியும். உட்கால ஓடிப்போ. என் கண்ணு உன் கண்ணுக்குல்ல தெரியணும், அவன் கண்ணுக்கு போய் தெரியுதுன்னு சிந்துக்காயிரம். ஏய், அங்க வந்திருக்கிற வேற யாரும் இல்ல, எருமை கடா மேல ஏறி உட்காந்துக்கிட்டு சூளத்தை கையில தாங்கிட்டு கருப்பு கவுரு வச்சிருக்கானே யமன்.
ஏமாமா, யாரு? ஏமா அவன் என்ன கூப்பிடுறா?
ஒண்ணு கூப்பிடலடா, அவன் ஒண்ணு கூப்பிட வந்து நிக்கிறான்.
அவன் கூப்பிடுறாரே மாமா, வா வா வா.
சேனாதிபதி பட்டம் என்று சகுனி போறாரு.
ஏ மூளை உளார எறும்பு கடை வந்து ஏறி ஏறி இருக்கு.
ஓ
எறும்பு கடை மேலே ஏறி இருக்கு. ஏறி அங்கே இருக்கு.
ஆதான் போகுது. ஏன்டா நான் ஏறி என்னடா சொன்னேன்?
நீ தான் சொன்னா ஏறின்னு.
எறும்பு கடா மீது ஏறி இல்லை.
அமுந்தன்னு சொல்லு.
ஆ அப்படி சொல்லு.
சரி அமர்ந்தாண்டா உங்க பேச்சுக்கு நீங்க குழந்தைடா ஒரு பக்கம். துரியோதனா மாமன் போறாரு, இன்னையோட அந்த பசங்க கதை சரி.
ஆமா, அவரோட பிடிக்க வந்திருக்கானே.
அவனோட முடிக்க வந்து நிக்கிறாண்டாங்க.
ஏயா இதை நீ முதல்ல சொல்லிட்ட நான் சந்தோஷமா சிரிச்சிருப்பேன்ல. கொஞ்ச நேரம் உட்காந்து சிரிச்சுட்டு வரேன்.
நல்லா தெரியுங்க மகாராஜா, நல்லா தெரியுங்க மகாராஜா, நல்லா தெரியுங்க.
ஒழிஞ்சாரு அம்மாவோட ஒழிவோம்.
எல்லாம்
துரியோதனா,
இத முதல்ல சொல்றது இல்ல நீனு.
நீ இதுல ஏதோ ஒரு நகைப்பா தெரியுது.
என்ன அது?
நீ இருல உட்காந்து சிரிச்சிட்டு வரன்னா அப்புறம் போற அம்மா சோம்பேறிடா.
யோ அந்த பசங்களை
ஏய், என்னை பத்தி உனக்கு முன்னமே நல்லா தெரியும்.
இல்ல எம்மா புடுங்கின ஆளு நீனு, எல்லாம் தெரியும்.
டேய், அவன் சொல்லுவதல்ல பேசுவதையா.
என்னடா நான் சொல்றது? கண்டிப்பாக இந்த மூலமாக குருட்சேத்திரம் போனேன்னா அந்த பசங்களை கொல்லாத நான் திரும்ப மாட்டேன்டா.
சென்றால் சரி மாமா,
நான் திரும்ப போறதில்லை. அதுல என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்
இந்த நாடு உரிமை இதில் உள்ள செல்வங்கள் யாரால வந்ததுன்னு நல்ல சூதிரா நாட்டை. ஏண்டா ஏய் ஒரு காலத்துல அந்த பசங்களை 5 பேரையும் தந்திரமா வரவழைச்சு சபையை கூட்டி சபையில உட்கார வச்சு அந்த பசங்க கிட்ட இருந்தது.
ஆ ஆமா வரவழைத்து ஊட்டி உட்கார வச்சு ஆ சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா
நான் தான் சிரிக்கிறேன் கம்மியா. ஓ
ரொம்ப
நான் தான் சிரிக்கிறேன், நீ ஏன்டா சிரிக்கிற?
இப்ப இப்ப சிரிச்சீங்க இன்னும்.
அந்த பசங்க கிட்ட இருந்தத ஒண்ணு கூட புடுங்கிற.
ஆ ஆமா, ஒண்ணு ஒண்ணா நீங்க உங்களால யாரும் புடுங்க முடியாது.
ஓ
ஒண்ணு மாதிரி பிடுங்குற அளவுக்கு யாருமே கும்பல்ல இல்ல.
ஏங்க உங்களால யாருமே புடுங்க முடியாது.
என்னடா நீ சொல்றது?
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா புடுங்குனீங்களே.
என்ன இலக்கார மயிலா சொல்றீங்கன்னா?
இல்லைங்க.
அந்த பசங்களுக்குரிய 33 பாண்டவாளுக்கு சேர வேண்டியது உப்பு சட்டி வரவோடு முதற்கொண்டு என்னுடைய தந்திரத்தினால ஒவ்வொன்றா புடுங்கணும்டா.
ஆ ஆமா. ஆ புடுங்குற. ஆமாங்க, அதுதான் சொல்றேன்,
அதை சொல்ல சொல்ல நீ புடுங்குனிய புடுங்குனிய.
அதுதான் சொல்றேன்.
ஓ
புடுங்குறீங்களா? சாம கம்ப தட்டுறீங்களா? வெறும் கையாலே பிடுங்குறீங்க?
ஒண்ணு பாடா இன்னைக்கு
மாமா. ஊரா பேச்ச கேட்காத மாமா, உன்னால நான் உயிர் வாழல ஐயா.
நான் இந்த மாதிரி ஏய் நான் இந்த மாதிரி கேபா பேச்சு கேட்டவன் தான் நீ குடுறேன்.
மாமா
ஓ
சொல்லு மாமா, இந்த பட்ட தஞ்சா தஞ்சா உனக்கு, இந்த பட்ட தஞ்சா தஞ்சா உனக்கு.
ஏன்னா இந்த கொலவழிக்கார ஒக்கால ஓயிடா. உங்களுக்கு என்ன கொலவழியா வந்துட்டுது?
மாமா
என்கிட்ட கொடுக்கணும். ஓ
மாமா சண்டைகிரி போ.
போடா நீ போடா. உட்கார ஓயா. அங்க வாங்க, உங்களை சொல்லிக்கிறேன். அங்க வாங்க பாத்துக்கிறேன். என்ன நீ ஆமா ஓடுவாங்க புரியவங்க அங்க சண்டை காட்டணும். குருச்சேத்திரமா கருவாடு வாங்க போறோம் குருச்சேத்திரம். சண்டை போர்.
துரியோதனன் பக்கம் இருந்து இதோ சகுனிராஜன் வந்திருக்கா.
ஏன் சரியா கூட போற உட்கார போடா.
ஆமாங்க.
எதிராளி பங்கில் யார் வேணாலும் வரலாம் சண்டை.
வாடா கம்மியாட்டி வருவா, நீ போடா.
ஓ மாமா,
அண்ணே சகாதேவா, சகாதேவ மணியேசேவாய் அவனை சாத்தி வேல் உந்தனுக்கு மிகவன சகுனி தானும் அவன் மிக்க வந்திருக்கும். அவன் அகபல சங்கினியும் அவன் இந்த போல சுகவன கொட்டி சிக்கிற வருவாய். அப்பா, இந்த பாரதத்துக்கு காரணமா பாரு, உங்களை எல்லாம் வஞ்சித்து வந்தானே சகுனி, அந்த சகுனி தான் வந்திருக்கான்.
மாமா, ஆமா ஆமா மாமா,
நீ இட்ட சபதம் என்ன?
சகுனியுடைய விரலை அறுப்பேன்.
எந்த கரத்தால பகடையாடினானோ, எந்த கரத்தால் பகடையாடி நாடு ராஜ்யம் பண்டு பண்டாரம் எல்லாம் பறித்தானோ அந்த 5 விரலையும் வெட்டுவன்னு சொன்னேன்ல, அவன் ஆளை வேலை தீர்த்து அந்த 5 விரலையும் வெட்டி போட்டு வா போய்.
அந்த விரலை, ஆமா ஆமா மாமா, எப்ப எப்ப இருந்தேன் நானு.
எப்ப பண்ணுவியா?
ஆமா,
இப்பதான்டா போறா.
மாமா சொன்ன வார்த்தை போல யாருங்க?
ஏங்க
தாய் யாருக்காங்க?
அதான் எதிராளி பங்கிலே சகுனிராஜன்.
மாமா இருக்காரா?
இருக்காரு இருக்காரு.
ஆறு நாள் இருந்தாலும் மாமனார் தான்.
ஆமாங்க, தாய் மாமா. அவருக்கு தாய் மாமனா இருந்தா நமக்கு தாய் மாமனா இருந்தா
அதனால பரவாயில்ல, நல்லா புடிச்சு பேசுற. தாய் மாமா போய் பாப்பா இருக்காங்க.
மாமங்கால்.
எப்ப பார்த்தாலும் தைத்தான் தைத்தாங்கிற மாசி மாசம்.
மாசி பங்குனி சித்திரை வைகாசி வந்து.
ஏய் தேவையா, என்ன ஏன்ட்ட வந்து சீத்தி நிற்கிறவன்?
என்ன வந்தடா சொல்லிடா.
மகாராஜா, உங்கள் எதிராளி பங்கிலே இருந்து சகாதேவ ஐவருக்கும் சின்னவர் சகாதேவன்.
ஓ ஆ ஆ, ஒரு பையன் கூட வந்துருக்க மாட்டான், பயந்துக்கிறேன்.
ஆமா ஆமா, சின்னவர் வந்திருக்காரு.
யாரு
சண்டைக்கு
சகாதேவ நாம சண்டைக்கு வந்திருக்காரு உங்ககிட்ட.
இந்த சின்ன பையனா?
ஆமாங்க, ஆமா ஆமா.
சகாதேவனா? சண்டைக்கா? ஏன்கிட்டயா?
உங்ககிட்ட தான். என்ன தெரியுங்க மகாராஜா?
என்னடா சின்ன பையன் அதே வேலை இருக்கான்.
இன்னும் கொஞ்சம் இப்பயா சிரிச்சுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? இப்பயா சிரிச்சுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆகும்.
ஏண்டா அதுக்கு கெட்ட நேரத்தை? வேற எவனாவது ஒரு பலம் ஒரு இந்தியன், ஒரு தகுதியான ஆளு, என்னோடு சண்டை செய்ய திறமை உள்ளவன் எவனாவது வந்தா
ஆமா ஆமா. என்ன சிரிங்க?
இப்ப சிரிச்சுக்கிட்டு
இப்பயா சிரிங்க, லாஸ்ட் சிரிப்பு இது.
என்ன பேசிருக்க? என்னடா
சிரிப்பு.
சிரிப்புங்க.
ஒரு பையன் வரக்கூடாது. இந்த சின்ன பையன் இது என் கையால சாகணும்னு திரும்ப
ஆமா ஆமாங்க ஆமாங்க. சாவணும்.
என்ன பாக்குற என்ன?
என்னடா இது வீரத்தெல்லாம் இங்கே காட்டுறாரு,
மீசைய பாருங்க
என்னது?
வீரத்தெல்லாம் இங்கே காட்டுறாரு.
ஆ
என்ன பண்ண போறாரு?
மகாராஜா, கருமீசை
ஓ கறி மிஷம் உட்காந்து
போன தெரிஞ்சா
கையில ஒட்டிக்கிச்சு பாருங்க.
கை
ரொம்ப தடவாதீங்க, மீசை ஒட்டிக்கும் கையில.
கோபம் கோபம் வருகிறது.
ஆ ஆ வருது வருது.
இந்த பையன் இன்னொருத்துக்காக வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
எதுங்க
நமக்கு சண்டை தெரியாத.
சண்டை தெரியாது.
மாமா சகுனி கிட்ட போனா நம்ம சண்டை கத்து போலான்னு வந்துருக்கு.
ஆ ஆமாங்க, தங்கம் தங்கம் ஒண்ணுங்க.
எப்படி தம்பி?
நான் சண்டை கத்து நல்லா இருக்குங்க.
அப்பா,
இப்பயே ஆடுங்க, எவ்வளோ இருந்தாலும் இப்பயே ஆடுங்க.
ஏன் நாளைக்கு கூத்துருக்கிற?
நாளைக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
இப்போ ஆடிக்கிங்க நீங்க.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு ஆடிக்கலாம்.
அந்த பையனை வந்திருக்கு.
ஆமாங்க,
என்னமா அதுக்கு விதி முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் கையால சாப்பிடணும்னு வந்திருக்காங்க.
பாவம்
மாமா
பயப்படுறான், பயப்படுறான், பயப்படுறான். கோவம் வருது உங்களுக்கு. பயந்துட்டாங்க, பயந்துட்டான். பயப்படுறான், பயப்படுறான்,
ஏய்
பைப்பு
பயப்படுறாங்க.
மாமாவாச்சு, வயசுல பெரியவராச்சு, நம்ம சின்ன பையனா இருந்தாலும் மரியாதை செய்யணுமே அப்படின்னு மரியாதை செய்ய போனா மாமன் பீதகால அழைத்து வருகிறார்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அதனால சண்டன் சொல்லு.
ஆ ஆ
சண்டைக்கா வந்திருக்க.
ஏய் சகுனி, ஒண்ணு வேணா தேடிட்டு.
இந்த பையன் என்கிட்ட வந்திருக்கடா சண்டைக்கு.
ஆமாங்க, ஆமா. உங்ககிட்ட போய்
கொஞ்சம் நான் இன்னையோட தீர்த்து கட்டல.
தீர்த்துருவோம், தீர்த்துருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஏய்
ஏய் சகுனி,
ஏனடா பையன்
இனி விடுவேனோ?
ஆறடா வயலே ஓடி.
ஏமாந்த மூணு எங்கிட்டே வந்துறாங்க.
ஆளை பார்த்தா கொத்தரங்கா மாதிரி இருக்கு.
என்ன ஆளு கத்திரிக்காய் புடிக்கிற
இங்க எங்கிட்ட வர அங்க போப்பா.
அங்க ஒரு மயிரி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
இங்க நம்ம கிட்ட தான் காட்டுறான்.
ஆறடா வயலே இதான். ஒரே பையன் தான். அட ஒண்ணு இல்லையா, அவனை ஒரு ஆள் தான் சொல்றேன்.
ஒரே ஆள் தான் நிக்கிறாங்க.
அச்சாம பையன்
என்னடா மாமு யாவுக்கு தொங்குது?
என்னடா
தானாவே எல்லாம் ஊத்துக்கு நேரம் ஆகுது, அதுக்கு டைம் ஆகி போச்சு.
டைம் ஆனா அப்படிதான்.
அப்படியே சொல்ற?
ஆமாங்க.
எனக்கு ஆசை இருக்கு, உனக்கு வாங்கி தரான்.
அந்த பையன்
போறியா? சாப்பிட்டு போகணும்.
சாப்பிட்றது ஏதாவது வேணுமா?
என்னடா கீரை போல தான் ஆசை இருக்கா, என்ன வாங்கி தரேன்?
ஆசை இருந்தா சொல்லிடு, வாங்கி தரேன், சாப்பிட்டு போடு.
பக்கத்து ஊருக்காரரு.
கம்யூனிட்டி அது கொத்து வச்சு போகிறோம் 200 ரூபா தெரியல. ஆறடா பையன் இதான் அச்சாம பையன் இல்லாம தாயை எத்தனை சவரித்து வா. ஆட்டி விட்டார்கள் மூட்டி விட்டார்கள்.
என்ன மாமா எல்லாம் வந்து தானா ஓடுது. என்ன தலை ஒரு பக்கம் வந்து ஓடுது, இது ஒரு பக்கம் வந்து ஓடுது.
ஏய் அந்த பையன் அடிக்கிற அடிதான்
அது அந்த நேரம் ஆகி போச்சு. சீக்கிரம்
யாரு என்ன நீ பேசி கொடுக்குற?
அவனுக்குங்க.
இனிமேல் இவனை விட்டு வைக்க கூடாது. மாலாவை கரம் பிடித்தான்
ஆ
நான் கொண்ட சபதத்தின் பிரகாரம் சகுனியை கொண்டு அவன் பகலே ஆடும்படியான அந்த 5 விரல்களையும் நறுக்கிவிட்டேன்.
ஆ ஒன்று. ஆமா, பகலை ஆடிய பகலை ஆடி ஐந்து பேர்கள் முடிந்து விட்டது.
என் சபதம் முடிந்தது. மாமன் கிட்ட போறேன் நான்.
ஆ மகாராஜா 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 மகாராஜா, ஜெயம் ஜெயம், முடியாது முடியாது, ஜெயம் ஜெயம், முடியாது, ஜெயம் ஜெயம் ஜெயம்
என்னடா என்னடா
ஜெயம் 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 ஜெயம்.
என்ன ஜெயம்?
நமக்கே ஜெயம்.
நமக்கு பையா, யாரு வந்தது?
ஜெயம் ஜெயம் ஜெயம். சகுனி மாமா இங்கேருந்து போனார காட்டிக்கிறேன்.
என்ன காட்டிக்கின்னு
கத்திய கத்திய மாலாயத்தை கையில காட்டிட்டு போனாரே.
ஆக்கரா தொட ஆக்கரா தொடக்கூடாது.
போனாரு.
ஆக்கு போகக்குரியான்னு போனாரே.
அங்க வந்த பையன் யாரு?
அந்த 5 பேர்ல சின்னவன் இருக்கான் பாரு, சகாதேவன்.
ஒரு வகையில அது நல்ல பையன்.
ஆமா,
நமக்கு பலி கொடுப்பதற்கு நாளிட்டு வச்சு கொடுத்தது.
ஆமாங்க,
கிளி சோசியக்கார பையன்.
ஆமா,
அது பரவாயில்லை, அது கொஞ்ச காலம் உயிரா வாழலாம், ஒடியாந்து என் காலில் விழலாம்.
இருந்திருக்கலாம், ஆ ஆ
அண்ணாத்த, ஏதோ உங்க பொம்பளை துணியை கிணிய துவைச்சு தரேன், நான் எனக்கு கூட கஞ்சியோ ஊத்து, நான் குடிச்சு உயிர் வாழறேன் அப்படின்னு அந்த பையன் எங்கிட்ட வந்து சொல்லி இருக்கலாம்.
ஆ ஆ ஆமா, சொல்லிருக்கலாம்.
சரி கிடந்துட்டு போகட்டும்னு நானும் விட்டுருப்பேன்.
ஆ ஆ ஆமா, கூடாதுங்க.
ஆனா சனி தசை அது உனக்கு அது கேட்காது பையா.
ஆமா,
யாரு செத்து போறான்? அவன் ஓய்வு போட்டானே.
அவன் சகாதேவன் அவன் செத்துட்டாங்க.
அட இந்த உலகம் எல்லாம்.
நல்ல வாத்தியங்க, நல்ல வாத்தியம்.
கிரபால்தான் எங்க அத்தகாரி என் மாமனுக்கு தான் கொஞ்சம் பெத்திருப்பான்னு நான் நினைச்சேன்.
ஓ ஒரிஜின் பண்ணியா ஒரிஜின் பண்ணியா.
அதான் சொல்றேன்.
நாங்கெல்லாம் நெருப்புல வந்தோம்.
இல்ல, ஆனா நீ வேற வகையில பிறந்திருப்பான்னு இப்பதான் தெரியும்.
இதுல முத்துல இது 33வது வாத்தியம். இடத்துக்காரன் இடத்த வரான், இடத்த விட்டு எட்ட போறது வரான்.
ஏன்னா 33வது வாத்தியம்
என்ன வாத்தியம் இது?
33வது.
சத்ததுக்கு அப்புறம் கேட்க முடியாது, உயிராங்க போது கேட்டுக்க வேண்டியதுதான்.
அவன் இடத்துக்காரன் இடத்துக்கு வரான், எட்டி போ, இடத்துக்காரன் இடத்துக்கு வரான், எட்ட போங்கிறான் கம்யூனிட்டி.
எட்ட போறான்.
ஆமாங்க,
மூணாம் பாலா மூணாம் பாலா
ஆனா இந்த உலகம் எல்லாம் சொந்தம். ஐயோ, உலகம் எல்லாம் சொந்தம். யாட்டா எனக்கு நிகர் உண்டோ?
ஏண்டா
யாட்டா எனக்கு நிகர் உண்டோ? உண்டோ உண்டோ உங்களுக்கு?
இந்த உலகம் எல்லாம் சொந்தம்.
இதே உலகமெல்லாம் சொந்தம். துரியோதனுக்கு காலில் பிடிக்க போறான் நெய் பந்தம்.
ஏய், அது சொல்ல அவன்.
என் நாட்டிற்கு முன்னாடாய் விளங்கி வரக்கூடிய இதே நகரவாசிகளிலே ஒருவராய் தோற்றப்படும்படியான கதிரேசன் என்று சொல்லக்கூடிய அந்த முருகபெருமானுடைய நாமதேயத்துக்குரிய ஐயா அவர்களினாலே அடியனுக்கு அன்பு புரிந்த ரூபாய் 100 அன்பளிப்பாத்தனை கொடுக்க ஆசீர்வாதத்தோடு பெற்றோம்.
ஆ ஆமா, ஆ ஐயா ஆ ஆமா,
ஐயா, கிளம்பா, அந்த பையன் தான் செத்து போனான் இல்ல,
ஆ ஓ
ஆ
ஆமா.
இந்த நாலு கம்யூனிட்டி வருதுத.
ஆ
ஆமா
இனிமே நாடு என்னது,
ஆமா.
ஆ
அதுல மாற்றம் இல்லை. நான் தான் ஆள போறேன், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை.
ஆ
நாடு என்னதான் போகுது.
ஏன் செத்துட்டானுங்க அவனை கட்டளை என்ன?
அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று தான்.
ஓ
அவன் ஒருத்தவன் செத்தா நாலு பேரும் செத்து போவானு.
காசு ஒழுங்கா சொல்லுங்க.
ஆமாங்க, செத்துருவாங்க செத்துருவாங்க.
அவனா அவனை குடுத்தனக்காரனும் ஒத்துமையானவனும் அவனுக்கு ஒரே தாய்க்கு பிறந்தவனும் ஒருத்தன் செத்துட்டா நாலு பேர் நாடகம் போட்டு நாங்கள் பிடிச்சி செத்துருவான்.
ஏய் சரி அதை விடு.
செத்துட்டான்.
இந்த நாலு பசங்க எங்கெங்க போனா?
ஆ இந்த இவன் தான் செத்துட்டானுன்ட்டு அந்த தருமம் இருக்கான்ல, தருமம் ஒரு கூடையை ஒரு கூடை ஒன்று வாங்கினான், பெரப்பம் கூடை மாதிரி.
ஆமா, சோவ பையன்.
ஆ பெரிய கறி கூடை வாங்கினான். ஒரு சைக்கிள் ஒன்று எடுத்தான். புளியம்மா புளியை கொட்டை எடுத்த புளிமா வாங்கம்மா, 150 ரூபா 1.5 கிலோ புளி 150 ரூபாமா, சரப்பத்தான புளிமா, வாங்க அக்கா வாங்க, வாங்கம்மா வாங்க.
ஏண்டா அத்திமா நகரத்துல புள்ளையா பிறந்து கபிரேட்டு புளி விற்க ஏண்டா போகுது?
கொழுப்பு இல்லை நீ கொண்டிங்களா தான் போ புளி வைக்க போட்டான்.
என் காலில் விழுந்து கேட்டிருந்தா ஏதாவது சுடுகாட்டு பக்கம் ஒரு இடத்த காட்டி
ஆ
ஆ
ஒரு கொட்டாய கிட்டாய போட்டு அங்க உக்காந்துக்கிற ஏதோ ஆடு மாடு இருக்கு, அது கூட மேய்ச்சி கஞ்சி தண்ணி அது குடிச்சிருக்கலாம்.
ஆமா. ஆ
ஆனா சனி தேசம் அது கேட்காது, அதை விட்டுரு.
ஆமா ஆமா. ஆ
ஆடு மாடு மேய்க்க மாட்டானோ, எல்லாம் வாங்கி வச்சுன்னு குடும்பம் பண்ண போறான். போகிறது நீ போக போற, அவன் போட்டான் விடுங்க.
ஏய் அவனை விடு. அந்த ஆமா தடிக்கழுத.
அந்த வீமா இருக்கானே, அந்த வீமா அவன் ஒரு அப்படியே ஒரு பிளாஸ்டிக் பொட்டி எடுத்தான், மீன் பொட்டி. ஒரு சின்ன வண்டி ஒன்று வாங்கினான், ஹெவி டியூட்டி வண்டி வாங்கின்னு இந்த கத்தா அந்த கந்தாடு அது அந்த பக்கம் கலா பக்கம் அந்த பக்கம்லாம் கடல் ஓரம் தாழங்கூடா இந்த தவளை வைப்போம் அந்த பக்கமாக மீன் எடுத்துன்னு மீன் வியாபாரத்துக்கு போட்டான்.
ஓஹோ. தீனி தீனி பொண்டாரா அது. சோறுனா ஊரு ஊரா போகும், தீனியில் தான் அது இருக்கும்.
ஆமா.
அது மீன் விற்க போட்டுதா, அது போனா போது போ, அதை விட்டு தள்ளு.
ஆ ஆ இந்த அர்ஜுனன் இருக்கான்ல, ஆ அந்த அர்ஜுனன் என்ன பண்ணா சந்தை பக்கம் போனான்.
இந்த பொட்டை கம்யூனிட்டி.
நான் சனிக்கிழமை சந்தை பக்கம் வடலூர்ல அந்த நாட்டுக்கோழி கிண்ணி கோழி இந்த கோழி குஞ்சு வாங்கி வாங்கம்மா வாங்க, என் குஞ்சுமா வாமா வாங்க, என் குஞ்சு வா வான் கோழிமா குஞ்சு நல்லா இருக்கும், பார்த்தா சும்மா நல்லா இருக்குமா, அருமையான குஞ்சுமா வாங்க.
ஓஹோ, என்ன குஞ்சுடா
கோழி குஞ்சு வியாபாரம் பண்ண கூட அவன்
கோழி குஞ்சுங்க.
அர்ஜுன பையனடா?
ஆமா ஆமா.
கோழி குஞ்சு வியாபாரம் பண்ண கூட.
ஏண்டா அது அந்த கம்யூனிட்டி ஓடியாந்து என் காலில் விழுந்து, அண்ணாத்த அண்ணாத்த நீ ஏதாவது எனக்கு ஒரு வழியை காட்டு,
ஆ
ஆ
ஆமா
நான் புழைஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தா
என்ன
சொல்லியிருந்தா
ஏதாவது ஒரு வகையில் அதுக்கு நான் ஏதாவது ஒரு யோசனை செய்து.
ஆ
என்ன தயால குணம் பாடுறா? ஆ என்ன ஒரு தர்ம குணத்தை பத்தியா?
ஆமா.
அவனை புடுவான்னா இவர் உயிரோட வந்துடுவான். காலையில் உக்காந்து கொஞ்சம் நான் கருவாடு கட்டி உள்ள உக்காந்து. ஆ
சரி, இந்த ரெண்டு பசங்கள ஏ சகாதேவன் தான் செத்து போனான்டா.
இந்த நகுல சகாதேவன் இருக்கான்ல, ஆ சகாதேவன் தான் செத்துட்டானே. இந்த நகுலம் இருக்கான்ல,
நகுலம் நகுலம்
ஆமா,
நகுலம் வந்து வடலூர் சந்தையில் போனால் லாடம் எடுத்துக்கின்னு மாட்டை பிடிச்சி அல்ல மாடுக்கு மாடு சந்தை
ஏ
லாடம் கட்டுறாங்க.
சந்தை லாடம் கட்டுறான்.
அடப்பாவி பசங்களா, ஒழிஞ்சானுங்களா? என் நாட்டு பக்கம் அடி வைக்காத, எங்கேயாவது போய் வித்து போட்டு இங்க போகல, போ போ, நாடு என்னது இனிமே.
மகாராஜா மகாராஜா, கடையில் ஒரு கெட்டகரிக்கு மகாராஜா,
மகாராஜா அதுல பிசுக்கு இருக்கு மகாராஜா, பிசுக்கு இருக்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் நீ அவன் செத்துட்டான் இவன் செத்துட்டாங்கிற, அப்புறம் பிசுக்கு இருக்குங்கிற, என்னடா?
இல்ல பிசுக்கு இருக்கு மகாராஜா. ஒரு மதிக்கிழங்கு வாங்குறேன்னா 10 ரூபா கொடுத்தா அதை சூத்துல ஒன்று அஞ்சு தருவாங்க மகாராஜா. அந்த மாதிரி பிசுக்கு மகாராஜா, பிசுக்கு மகாராஜா.
பிசுகு கதையில் ஒரு பிசுக்கு இருக்கு மகாராஜா.
என்னடா பிசுக்கு?
மாமா எங்கேயாவது போனார காட்டிக்கின்னு கோவக்குறியோட வேலாயத்தை காட்டிக்கின்னு போனார.
காட்டிக்கின்னு போனாரு.
போன உடனே அந்த சகல ஓடி மாமன் காலில் விழுந்தான். மாமன் எட்டி ஒத்தாரு ஒரே ஒரு ஓடி கீழே விழுந்து போய் ஏந்தி
செத்து போனான்.
தட்டு தடுமாறி
இவன் ஓரமா ஓடி
அவன் தான் செத்து போனான்னு சொன்னேன், அப்புறம் ஏன்டா எழுந்தான்?
யாரு எப்ப சொன்ன? யார் சேர்த்து போன நீ கேட்டீங்களா?
எங்க செத்தான்?
அவன் வந்து கொல்லறான் பயத்துல. அந்த சகாதேவன் தட்டு தடுமாறி ஏன்னு
எழுந்திருச்சு
அவன் தான்
நிமிர்ந்து நின்னு
வந்து எங்க
செத்தான், அப்புறம் ஏன் எழுந்தான்?
எத்த எவன் கேட்டான்?
செத்தான்? சாவல தட்டி தடுமாறி எழுந்திருச்சு வந்து உங்க மாமன் சகுனிய ஒரே வெட்டு வெட்டிட்டான் மகாராஜா.
அவன் ஏன் நின்னு அவன் மாமன் சகுனியா.
பாபா.
மாமன் செத்துட்டாரு, மாமன்.